நீங்கள் எவ்வளவு படிச்சும் உங்களால் தேர்வில் முதல் மதிப்பெண் எடுக்க முடியவில்லையா? அப்போ பின்வரும் டிப்ஸ்களை பின்பற்றி பாருங்கள். படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் மட்டும் போதாது. ஒரு திட்டத்தை எப்படி சரியாக பயன்படுத்த வேண்டும் என்ற யுக்தியையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். முதலில் தேர்வு எழுதுவதற்கு முன்பு பாடத்திட்டம் மற்றும் தேர்வு முறையை நன்கு புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் நேரத்தை நீங்கள் திறம்பட நிர்வகிக்க முடியும். முதலில் தேர்வுக்காக படிப்பதற்கு முன்பு எப்படி படிக்க வேண்டும், எந்த நேரம் என்ன படிக்க வேண்டும், ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் படிக்க வேண்டும் என எல்லா விவரங்களையும் வைத்து ஒரு அட்டவணையை உருவாக்குங்கள். இந்த இலக்குகளை அடைய உழைப்பை போடுங்கள். கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். நம்முடைய இலக்குகளை அடைய நேரம் மிகவும் அவசியம். எனவே நேரத்தை நிர்வகிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே உங்கள் இலக்குகளை நேரத்தை கொண்டு நிர்வகித்துக் கொள்ளுங்கள். கற்றல் நுட்பங்களை தெரிந்து வைப்பது மிகவும் அவசியம். அப்படியே மனப்பாடம் பண்ணி படிக்காமல் எளிதான வழியில் எப்படி படிக்கலாம், புரியும்படி எப்படி படிக்கலாம் என தெரிந்து வைத்திருக்க வேண்டும். கற்றல் நுட்பங்களை அறிந்து வைத்துக் கொள்ளுங்கள். பாடங்களை ஒரு முறை படித்ததும் அப்படியே விட்டு விடாதீர்கள். அதை திரும்ப திரும்ப நினைவுபடுத்தி சொல்லி பாருங்கள். இதன் மூலம் சூத்திரங்கள், முக்கியமான பாயிண்ட்களை நினைவில் வைத்துக் கொள்ள முடியும். முந்தைய ஆண்டில் வெளியிடப்பட்ட வினாத்தாள்களை படியுங்கள். ஏனெனில் அவையெல்லாம் முக்கியமான கேள்விகளாக இருக்கும். முக்கியமான கேள்விகளை தரமாக படிப்பதன் மூலம் நிறைய மதிப்பெண்கள் பெறலாம். எப்பொழுதும் நேர்மறை எண்ணத்துடன் இருங்கள். உங்கள் இலக்கை நோக்கி சென்று வெற்றியடைவதை காட்சிப்படுத்துங்கள். ஒருபோதும் மனப்பதட்டம் கூடாது. தேர்வை நம்பிக்கையுடனும் முழு மனதுடனும் எதிர்கொள்ளுங்கள். நாம் நன்றாக படித்து இருக்கலாம், ஆனால் விடை எழுதும் போது சரியாக எழுத வேண்டும். பேப்பரை திருத்துபவருக்கு எளிதாக இருக்க வேண்டும். எனவே கேள்விக்கு தகுந்த தெளிவான, சுருக்கமான பதில்களை கொடுங்கள். கேள்விக்கு ஏற்ற வரைபடங்கள் மற்றும் அடித்தல் திருத்தல் இல்லாமல் எழுதுங்கள்.